வணக்கம். இன்னைக்கு வீடியோல நீண்ட காலம் தீராத ஒரு நோய், பிறவியில் ஏற்பட்ட குறைபாடுகள், ஆட்டிசம் குறைபாடு, செவித்திறன் இல்லாத நிலைமை, கண் பார்வை குறைவு, ஏதாவது ஒரு உடல் உறுப்பு சரியான வளர்ச்சி இல்லாத நிலைமை, குழந்தைகள் வளர வளர அவர்களுக்கு அந்த வயதிற்கேற்ற வளர்ச்சி ஏற்படாத நிலைமை, ஹைக்கு குறைவால் மிகப்பெரிய பாதிப்பு, இது போன்ற சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி அல்லது வயது மூத்தவர்களுக்கும் சரி, விபத்தினால் உடல் உறுப்பை இழந்தவர்கள், விபத்தினால் தீராத வலியால் வேதனையால் தத்தளித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இறைவன் ஒதுக்கி கொடுத்திருக்கக்கூடிய, இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புத கிரக சேர்க்கை, ஒரு அரிய நிகழ்வு, ஒரு அரிய நாள். இனிமேல் மனித குலம் இந்த நாளை திரும்ப சந்திக்குமாங்கிறது மிக மிக சந்தேகமே. அப்படிப்பட்ட ஒரு அரிய கிரக சேர்க்கையும் ஒரு அரிய நிகழ்வும் இப்ப நடக்க போகுது. இந்த நிகழ்வு என்ன, இது எப்படி நோயை தீர்க்கும், எப்படி நீண்ட காலம் சரியாகாத பிரச்சனையை சரி செய்யும், அதுக்கு நாம என்ன செய்யணும், நம்ம என்ன மாதிரி முயற்சிகள் செய்யணும், எப்படி அது தீருங்கிறதான் பார்க்க போறோம். இது பனிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் இது உங்களுக்கு பலனை தரும். நீண்ட காலமாக இன்னொருவரின் உதவியோடு வாழக்கூடியவர்கள் அல்லது இன்னொருவர் உதவியால் வாழக்கூடிய குழந்தைகளுக்கு தீர்வை தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை மற்ற நபர்கள் எல்லோருக்குமே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, தெரியாதவர்கள் என எல்லோருக்குமே ஃபேஸ்புக்ல, ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப்ல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல கட்டாயம் நீங்க ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் ஷேர் பண்ணுங்க, ட்விட்டர்லையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை எப்பேற்பட்ட பிரச்சனையையும் தீர்க்கும் ஒரு கிரக சேர்க்கை இது மனித குல வரலாற்றில் இன்னொரு முறை வருவதுங்கிறது சந்தேகம்னு சொல்லிட்டோம். அப்ப இந்த நாளை பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு துன்பத்திலிருந்து வெளியில் வந்து விடுங்கள். முன்னோர்கள் சொல்வதுண்டு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சித்திரம் வரைவதற்கு சுவர் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் ஒரு மனிதன் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கும் அவர்கள் எல்லா விதமான சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கும் மிக மிக அவசியம் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம், உடல் உறுப்புகள் சரியாக இயங்குவது, தீராத நோய்கள் எதுவும் இல்லாத ஒரு அருமையான வாழ்க்கை. இதுதான் எல்லோருக்கும் வேண்டும். நம்ம குழந்தைகள் ஏதாவது ஒரு குறைபாட்டில் இருந்தா நமக்கப்புறம் இந்த குழந்தையை யார் பாப்பா அப்படிங்கிற கவலை பெற்றவர்களுக்கு இருக்கும். பொதுவாக ஜோதிடத்தில் ஒருவரின் மோட்சத்தை குறிக்கக்கூடிய இடம் பனிரெண்டாம் இடம். அப்ப காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்திலிருந்து பனிரெண்டாம் இடம் என்பது மீனராசி. அந்த மீன ராசியில் மோட்சத்தை குறிக்கக்கூடிய அந்த இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைவு பெறுவது ஒரு விசேஷம். எப்பொழுதெல்லாம் ஒரே கட்டத்தில் ஒரே ராசியில் சூரியனும் சந்திரனும் இணைவு பெறுகிறார்களோ அன்றைய தினமே அமாவாசை திதியாக இருக்கும். இந்த அமாவாசை திதியில் தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது, இதையெல்லாம் ஏன் செய்யறோம் அப்படின்னா, முன்னோர்கள் என்பவர்கள் ஆண் பெண் இருவரும் சேர்ந்தவர்கள். சூரியன் என்பது பாலினத்தில் ஆணையும் சந்திரன் என்பது பெண்ணையும் குறிக்கும். இந்த ஆண் பெண் இரண்டு நபர்களும் ஒன்றாக, சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கும் நாளான அமாவாசையில் முன்னோர்களுக்கு செய்யும் வழிபாட்டை முன்னோர்கள் எல்லோருமே வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலதான் அமாவாசை வழிபாடு முன்னோர்களுக்கானதாக நம்ம கடைபிடிக்கிறோம். இன்னொன்னு, அமாவாசையில் எந்த விஷயங்கள் குறையணுமோ அதற்கான வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒரு நோய் தீரணும், கடன் தீரணும், நம்மளோட கவலைகளும் கஷ்டங்களும் குறையணும், பில்லி சூன்யத்திலிருந்து விடுபடணும், செய்வினை கோளாறுகளிலிருந்து நம்ம முழுமையாக வெளியில் வர வேண்டும். இது போன்ற வழிபாடுகளையும், எதிரிகள் தொல்லை, பகைவர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கும் நம்ம அமாவாசையில் சிறப்பு பரிகாரங்களும் சிறப்பு வேள்விகளும் சிறப்பு யாகங்களும் நடத்துவது வழக்கம். அப்ப அமாவாசை எந்த விஷயங்கள் குறையணுமோ அதற்கு உகந்த நாள். அடுத்தது அந்த நாள்ல தான் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்ப சூரியன் சந்திரன் இணைவு பெற்று அமாவாசையும் கூடி வரக்கூடிய ஒரு அரிய நாள் தான் இப்ப வரப்போகுது. அடுத்தது ராகு பகவான். ராகு பகவான் என்பவரே பரிகாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப பரிகாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இந்த நோய்களை தீர்ப்பதற்கு அன்னைக்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்றதாக அதே மீனராசியில் இணைவு பெற்று இருப்பார். ஒரு மனிதனின் தனிப்பட்ட வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு கிடைக்க பெற்று வாழ்வதற்கு சுக்கிரனின் அனுகிரகம், சுக்கிரனின் ஆசி பரிபூரணமாக தேவை. இந்த மீன ராசியில் சூரியன் சந்திரன் ராகுவோடு அந்த நாளில் சுக்கிரனும் இணைவு பெற்று இருக்கிறார். இது மேலும் ஒரு சிறப்பு. அடுத்தது சனி பகவான். ஒரு மனிதனின் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ஒரு மனிதனின் கர்ம வினைகளை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட சனி பகவானும் அந்த நாளில் மீன ராசியில் போய் இணைவு பெறுகிறார். அப்ப மீன ராசியில் சனியும் போய் இணைவு பெறும் பொழுது நீங்கள் செய்யும் பரிகாரங்கள், நீங்கள் செய்யும் வழிபாடுகள், உங்கள் முன்னோரின் ஆசிகள் எல்லாவற்றோடும் குலதெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் கர்ம வினைகள், முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்குவதாகவும் ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் சூரிய கிரகணமும் நிகழ்கிறது. பொதுவாக சூரிய கிரகண நாளில் நாம எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாலும் அந்த வழிபாடு உடனடியாக நடைபெறும். நம்ம பிரார்த்தனையும் தெய்வ சக்தியும் நமக்கு பெரிய அளவிலான அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அந்த நாளில் தெய்வ சக்தி நமக்கு பெரிய ஆற்றலை, அபரிமிதமான சக்தியை நமக்கு தரும். அதனாலதான் மாந்திரிகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகண நாட்களில் அவர்கள் மிக பெரிய அளவிலான பூஜைகளையும் வேள்விகளையும் யாகங்களையும் நடத்தி தன்னுடைய சக்திகளை பெருக்கிக் கொள்வார்கள். அப்ப சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு, சனி இது எல்லாமே இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அரிய நாள். சூரிய கிரகணமும் வரக்கூடிய நாள், அமாவாசையும் வரக்கூடிய நாள். அந்த நாள் சனிக்கிழமையிலேயே வருகிறது. அப்ப குலதெய்வத்தின் அருளும் சனி பகவானின் அருளும் நமது கர்ம வினைகளும் நீங்கும் நாளாகவும் அந்த நாள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷ நாள் என்னைக்கு வருதுன்னா வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில அமாவாசை திதி மீன ராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு, சனி இது எல்லாமே இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இது இனிமேல் பனிரெண்டாம் இடமான மீன ராசியில் மோட்ச வீட்டில் நடைபெறுவதுங்கிறது சந்தேகமே. மனிதகுல வரலாற்றில் இது போன்ற ஒரு கிரக சேர்க்கை மோட்ச வீடான மீன ராசியில் நிகழ்வதற்கு வாய்ப்பு மிக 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 குறைவே. இப்படிப்பட்ட நாளில் சூரியனும் சந்திரனும் இணைவு பெற்று இருப்பதுங்கிறது அமாவாசைன்னு சொல்லிட்டோம். அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதை குறைக்கணுமோ அதை குறைக்குன்னு சொல்லிட்டோம். அப்ப பிறவி குறைபாடு நீங்கணும், தீராத நோய் தீரணும், ஹைக்கு குறைவு, அந்த ஹைக்கு குறைவுங்கிற பிரச்சனை நமக்கு தீர வேண்டும், குறைய வேண்டும். அப்ப அமாவாசை வழிபாடு அன்னைக்கு செய்வது சிறப்பு. சூரியன் என்பது கடவுள்களில் சிவபெருமானை குறிக்கக்கூடியவர். அப்ப சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த உன்னதமான பரிகாரங்களில் முதன்மையானது எது அப்படின்னா ஸ்ரீ ருத்ரத்தை ஜபம் செய்வது. இந்த ஸ்ரீ ருத்ரத்தை ஒருவர் ஜபம் செய்வது என்பது பொதுவாக எல்லோரும் செய்யக்கூடியது. ஆனால் பல வேத விற்பனர்களை வைத்து பிரம்மாண்டமான யாகசாலையில் இந்த ஸ்ரீ ருத்ரத்தை பல்வேறு முறை ஜெபம் செய்வதற்கு பெயர் மகா ருத்ர வேள்வி. இந்த வேள்வி என்பது அக்னியை வளர்த்து செய்யக்கூடியது. அதுவும் சூரிய பகவானுக்கு பிடித்தது, சிவபெருமானுக்கு பிடித்தது. சந்திரன் என்பது பெண் தெய்வத்தை குறிக்கக்கூடியது. அப்ப பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த மகா ருத்ர வேள்வி நடைபெறுவதால் சந்திரனும் அங்கே ஆக்டிவேட் ஆயிடுறார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் கடவுள்களில் மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வதால் இங்கே சுக்கிரனின் பரிபூரண அருள் கிடைப்பதால் நோயும் தீராத பிரச்சனையும் தீராத உடல் உபாதைகளும் நீங்கி பிறவி குறைபாடுகள் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை, நீங்களாக உங்களோட வேலைகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் ஒரு அருமையான நாளாகவும் அந்த நாள் இருக்கும். அப்படிப்பட்ட சுக்கிரனின் ஆலயத்தில் இந்த பூஜை நடைபெறுவது சிறப்பு. அடுத்தது எஞ்சி இருக்கக்கூடியது ராகுவும் சனியும். ராகு என்றாலே பரிகாரம். அப்ப அந்த நாளில் செய்யும் பரிகாரம் ராகு அங்கே இருப்பதால் மோட்சம் கிடைப்பதற்கும் உங்கள் பிரச்சனை தீர்வதற்கும் ராகு பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
அடுத்தது சனி பகவான். சனி பகவான் என்பவர் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப குலதெய்வத்தின் அருளும் அன்னைக்கு இருக்கும். குலதெய்வமும் உங்களுக்கு சாப விமோசனம் கொடுத்து மோட்சத்தை கொடுத்து உங்கள் உடல் உபாதைகளிலும் பிறவி குறைபாடுகளிலும் இருந்து உங்களை வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள். அதே போல சனி பகவான் என்றாலே வழிபாட்டில் சிறந்த நாள் சனிக்கிழமை. அப்ப இந்த சனிக்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்வது மிக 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 பவர்ஃபுல்லான வழிபாடு. இனிமேல் இந்த கிரக சேர்க்கை நமது வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா மோட்ச வீட்டில் ஆறு கிரகங்கள் இணைவு பெறுவது மிக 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 விசேஷமானது, அரிய நிகழ்வு. இது நோயை தீர்க்க வல்லது, சிக்கலை குறைக்க வல்லது, பிறவி குறைபாட்டிலிருந்து வெளியில் வருவதற்கு பயன்படும். பேச்சு சரியாக வரல, வயது போயிட்டே இருக்கு அப்படின்னா பேச்சு சரியாக வரும். கண் பார்வை குறைபாடு இருக்கு பிறவியிலேயே அப்படின்னா அந்த கண் பார்வை குறைபாட்டை நீக்கிவிடலாம். உடல் உறுப்புகளில் சரியான வளர்ச்சி இல்லை, அந்த வளர்ச்சி கிடைத்துவிடும். இந்த மகா ருத்ரவேள்வியில் பாராயணம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஸ்ரீ ருத்ரத்திற்கு என்ன சக்தி இருக்குன்னா அது அமிர்தத்துவ நிலையை கொடுக்கக்கூடியது. வேதத்தில் இந்த ஸ்ரீ ருத்ரத்திற்கு பொருள் ஒருவர் அமிர்த நிலையை அடைவதுன்னு சொல்றோம். அமிர்த நிலை என்பது நோய் இல்லாத, மரணம் இல்லாத, எந்த ஒரு சிக்கலும் இல்லாத பரிபூரண வாழ்க்கைக்கு பெயர் தான் அமிர்தத்துவ வாழ்க்கை. அப்படிப்பட்ட அமிர்தத்துவ வாழ்க்கையை கொடுப்பதில் மிகப்பெரிய பங்கு வகிப்பது இந்த ஸ்ரீ ருத்ரத்தை கொண்டு செய்யக்கூடிய மகா ருத்ர வேள்வி. இந்த மகா ருத்ர வேள்வி சிவனுக்கு பிடித்ததாக இருப்பதாலும் பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வதால் சந்திரனும் சுக்கிரனும் பரிபூரண அருளை தருவார்கள். பரிகாரம் என்றாலே ராகுவுக்கு பிடிக்கும். அப்ப இது பரிகாரமாக செய்ய போறோம். அடுத்தது சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்தது. அதனால் குலதெய்வத்தின் அருளும் இருக்கும், குலதெய்வத்தின் ஆசியும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு உங்கள் குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ இருக்கக்கூடிய தீராத நோயையும் பிறவி குறைபாட்டையும் நிச்சயமாக நீக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் இது. வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த நாள் வருது. இந்த சனிக்கிழமை நாள்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல தான் இந்த மகா ருத்ரவேள்வி நடைபெற இருக்கிறது. இந்த மகா ருத்ரவேள்வியில் கலந்து கொள்வது மிக மிக விசேஷம். இந்த மாதிரி குறைபாடு உள்ளவர்கள் கலந்து கொள்வது அல்லது அவர்களின் குடும்பத்திலிருந்து அவர்கள் சார்பாக அவர்களின் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்து கொள்ளலாம். வரவே முடியல என்ன செய்யலாம் அப்படின்னா அவர்கள் ஜாதகத்தை அனுப்பி முன்பதிவு செய்து அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து பரிபூரணமாக தோஷ நிவர்த்தி செய்து பூஜை செய்து யாக பிரசாதங்களோடு அந்த பூஜிக்கப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு கொரியர் வாயிலாக அனுப்பி வைக்கப்படும். இந்த நாள் வந்து மிக மிக சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லிட்டோம். இந்த உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ங்கிற ஊர்ல தான் அமைந்திருக்கு. இந்த தலைவாசல்ங்கிற ஊர் சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில கள்ளக்குறிச்சிக்கு முன்னாடி சேலத்திலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவுல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில இருக்கு. கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வர வழியில முப்பது கிலோமீட்டர் தொலைவுல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. காலை பத்து முப்பது மணிக்கு இந்த மகா ருத்ர வேள்வி வர சனிக்கிழமை தொடங்க இருக்கிறது. இந்த வேள்வியில் கலந்து கொண்டு உங்கள் பிறவி குறைபாட்டையும் நீண்ட காலம் தீராத ஒரு நோயையும் சரியாகாதுன்னு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு நோயையும் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அரிய நாள் இந்த மகா ருத்ரவேள்வி நடைபெறும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான். இந்த நாளில் இந்த யாக பெருவிழாவில் இந்த வேள்வியில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு கட்டாயம். ஏன்னா நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டுமே இந்த யாகத்தில் கலந்து கொள்ள அனுமதி உண்டு. அப்ப நூத்தி எட்டு நபர்கள் மட்டுமே முதலில் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதனால உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செஞ்சுக்கிங்க. முடிந்த வரைக்கும் அவர்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து அவர்கள் குடும்பத்தின் சார்பாக யாராவது ஒருவர் கலந்து கொள்வது கூடுதல் பலனை தரும், விசேஷ பலனை தரும். இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை வாழ்க்கையில நமக்கு வராதுங்கும் போது எத்தனையோ முயற்சிகள் எடுத்த நம்ம நம்ம குழந்தைகளுக்காக, நமக்காக, நம்ம உறவினருக்காக இந்த ஒரு முயற்சியை எடுப்போம். இது கடைசி முயற்சியாக இருக்கட்டும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த அமிர்தத்துவ வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த மகா ருத்ரவேள்வியில் தவறாமல் கலந்து கொண்டு பலனடையுங்கள். கண்டிப்பாக உடல் குறைபாடோ அல்லது பிறவி குறைபாடோ நீங்கி எல்லோரும் போல் சகஜமான ஒரு வாழ்க்கை அமையட்டும். எவ்வளவு நாள் யார் ஒருவரின் கூட இருக்க முடியும் அப்படிங்கிறத நினைத்து இதில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முதலில் பதிவு செய்யும் நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த அரிய வாய்ப்பை, இந்த அற்புத வாய்ப்பை, இனிமேல் மனித குலத்திற்கு கிடைக்காத இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் பலன் பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த யாக பெருவிழாவை நானே முன்னின்று நடத்துவதால் நம்ம எல்லோருமே அன்னைக்கு வரும் சனிக்கிழமை சந்திக்கலாம் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.